குழந்தையே, சந்தேகத்தை விடு, நான் உன் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, சந்தேகத்தை விடு, நான் உன் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை காணாவிட்டாலும், நீ என்னை உணராவிட்டாலும், நீ என் இருப்பை நம்ப முடியாமல் தவிப்பாலும், என் கரம் உன் தலைமேல் இருப்பது ஒரு நொடியும் குறையாது. நீ என்னை விடுவாய் என்றாலும் நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். உன் உள்ளம் எத்தனை முறை நடுங்கியிருக்கிறது என எனக்குத் தெரியும். நீ உன் சுவாசத்தை கூட சமாளிக்க முடியாத நாட்கள் உண்டே. உன் கண்களில் ஒளி குறைந்த நாட்கள் உண்டே. உன் நெஞ்சின் வலி உன்னை பிளந்த நாட்கள் உண்டே. அந்த நாட்கள் யாருக்கும் தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் நான் அறிந்தேன், உணர்ந்தேன், உன்னுடன் இருந்தேன். குழந்தையே, உயிரின் பாதை சில நேரங்களில் புல்லால் மூடிய பாதை போலிருக்கும். அந்த பாதையில் நடக்கும்போது முள் குத்தும். முள் குத்துகிறது என்பதற்காக அந்த பாதை தவறு இல்லை. அது உன்னை வலிமை பெறச் செய்யும். உன் ஆன்மாவை செதுக்கி உன் உள்ளத்தை தெய்வீகமாக மாற்றும். உன் பயணத்தில் வரும் ஒவ்வொரு துன்பமும் என் கண்களுக்கு முன்பே நிகழ்கிறது. நீ விழும் முன் நான் நீ விழுமிடத்தை கவனிக்கிறேன். நீ அழும் முன் உன் கண்ணீரின் வெப்பத்தை உணர்கிறேன். நீ நெஞ்சை இறுக்கிக் கொள்ளும் முன் உன் துடிப்பில் நான் என் அருளை ஊற்றுகிறேன். நீ யாரிடம் கூற முடியாத பல சுமைகளைக் கொண்டிருக்கிறாய். சொல்லாமல் வைத்திருக்கும் துக்கங்கள் எவ்வளவு இருக்கின்றன. உள்ரத்தம் போல எரியும் நினைவுகள் எவ்வளவு இருக்கின்றன. குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு கேள்வியும் என்னிடம் வந்து சேர்ந்து விடுகிறது. நான் அவற்றை கேட்கிறேன். உன் தனிமையின் நடுவில் நான் அமர்ந்து உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் கரத்தை வைக்கிறேன். நீ நினைக்கிறாய், நான் ஒருவனாகத்தான் இந்த வாழ்வை நடத்திக் கொண்டிருக்கிறேன். அது உண்மையல்ல. உன் ஒவ்வொரு அடியும் என் அருளில் நனைந்தது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் ஆசீர்வாதத்தில் கலந்தது. நீ உணர்கிறாயோ இல்லையோ, நான் உன் பின்னால் நிழல் போல நின்று கொண்டிருக்கிறேன். சந்தேகம் என்பது மனத்தின் இருள். அது உன் கண்களைக் காண்டு என் ஒளியை மறைத்து விடுகிறது. நான் உன் வாழ்க்கையில் இருந்தபடியே இருக்கிறேன். ஆனால் சந்தேகம் உன் உணர்வின் கதவை மூடிவிடுகிறது. அந்த கதவை திறப்பதற்கு ஒரு சொல் போதும். பாபா என்று நீ வாசலிலிருந்து அழைத்தால் போதும். அந்த அழைப்பு உன் உள்ளத்தின் இருளை கிழித்து என் ஒளியை உன் உயிரில் ஊற்றிவிடும். நீ எத்தனை முறை உன் கடந்த காலத்தை நினைத்து அழுதாய். சில நினைவுகள் உன்னை கீறிக் கொண்டு போகின்றன. சில மனிதர்கள் உன்னை பற்றி சொல்லிய வார்த்தைகள் இன்னும் உன் நெஞ்சில் காயமாக நிற்கின்றன. நீ தாங்க முடியாமல் விழுந்த தருணங்களில் கூட நான் உன் பின்னால் நிற்பதை நீ அறியவில்லை. அப்போது என் ஆசீர்வாதம் உன் கண்ணீரில் கலந்து அது உன் ஆன்மாவை மெதுவாக கழுவியிருந்தது. உன் கண்ணீர் வீணாகவில்லை குழந்தையே, அது உன்னை பரிசுத்தமாக்கியது. அழுகை என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது உள்ளத்தின் புனித மழை. அது விழும்போது உன் மனத்தில் தங்கியிருந்த இருளின் தூசு கழுவப்படுகிறது. அதுதான் என் அருளின் செயல்பாடு. நீ பலமுறை உன் உள்ளத்தில் தாங்க முடியாத சுமையை வைத்து நடக்கிறாய். அந்த சுமையை நான் தெரிந்தும் நான் உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். உன் கழுத்து கீழே சாய்ந்து கண்ணை மூடி ஒரே மூச்சில் சோர்ந்து போன அந்த நொடி நான் உன் அருகில் இருந்தேன். நீது அந்த நொடி அறியவில்லை. நீ உன் இருள் மட்டும் பார்த்தாய்.
ஆனால் அந்த இருளின் பின்னால் என் ஒளி ஏற்கனவே எழுந்திருந்தது. குறும்பை பறவையை காப்பாற்றும் தாய் பறவை போல நான் உன் மீது என் கரங்களை விரித்து நிற்கிறேன். எந்த நிழலும் உன்னை தழுவ அனுமதிப்பதில்லை. உன் மீது விழும் ஒவ்வொரு கரையும் என் மார்பில் விழும். உன் மீது படும் ஒவ்வொரு துன்பமும் என் உள்ளத்தில் அதிர்வை உருவாக்கும். நீ நினைக்கிறாய், நான் யாருக்கும் முக்கியமில்லை. அது தவறு. உன் சுவாசம் எனக்கு முக்கியம். உன் கண்களின் ஒளி எனக்கு பவித்திரம். உன் நெஞ்சில் இருக்கும் கருணை எனக்கு பூஜை. உன் உயிரின் ஒளி என் தியானம். குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி, அது என் ஒளி. நீ அதை கண்டுபிடிக்க வேண்டியது மட்டுமே. உன் துன்பங்கள் நீ ஏந்துவதே இல்லை. அவை என் கண்கள் முன் நிகழ்வதால் அவற்றை தாங்குவது நானே. நீ உன் வலியை உன்னால் தாங்குகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அந்த வலியின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன் மனதின் குரல், உன் இதயத்தின் துடிப்பு, உன் உயிரின் அமைதி, அவைகளில் எல்லாம் நான் கலந்திருக்கிறேன். நீ பல முறை விழுந்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் உன்னை எழுப்பியது யார் தெரியுமா? உன் காலின் வலிமையல்ல, என் அருளே. அது உன் உள்ளத்தை தள்ளி எழுப்பியது. உன் வாழ்வில் வந்த சில மனிதர்கள் உன்னை விட்டு சென்றார்கள். அவர்கள் வருவது உன் விதி, ஆனால் போவது என் திட்டம். அவர்கள் சென்றதால் உன் வாழ்வில் இடம் காலியாகி அந்த இடத்தில் நான் அமர முடிந்தது. நீ உன் வாழ்க்கையின் பல அத்தியாயங்களில் உன் உண்மையான மதிப்பை மறந்துவிட்டாய். நீ உன்னை நேசிக்காத நாட்களும் உண்டு. நீ உன்னை வெறுத்த நாட்களும் உண்டு. நீ உன்னை தேவையற்றவன் என நினைத்த நாட்களும் உண்டு. அந்த எல்லா நாட்களிலும் நான் உன் மீது என் கரம் வைத்திருந்தேன். நீயே உன்னை நேசிக்காத போது கூட நான் உன்னை நேசித்தேன். நீ உன் மீது நம்பிக்கையை இழந்தபோது கூட நான் உன்னிடம் நம்பிக்கை வைத்திருந்தேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஆனால் அந்த மாற்றம் வெளியிலிருந்து வராது. அது உன் உள்ளத்திலிருந்து திருமாறும். நீ உன் உள்ளத்தின் கதவை திறக்கும் நொடி உன் இருள் ஒளியாய் வெடிக்கும். ஏன் தெரியுமா? உன் உள்ளத்தில் நான் குடிகொண்டிருக்கிறேன். அது என் ஆலயம். அங்கேதான் என் ஒளி வசிக்கிறது. நீ பலமுறை என்னிடம் கேட்க விரும்பினாய், என் வாழ்வை நீ உண்மையிலேயே கவனிக்கிறாயா? ஆம் மகனே, நான் உன் வாழ்க்கையை நீ கூட கவனிக்காத அளவுக்கு கவனிக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் நானே உனக்கு சக்தி கொடுக்கிறேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையும் நானே உன் உயிரில் ஒளி ஊற்றுகிறேன். நீ உறங்கும் ஒவ்வொரு இரவும் நானே உன் நெஞ்சில் அமைதி ஊற்றுகிறேன். உன் மனம் நொறுங்கும் போது நான் அதை பிசைந்து தாங்குகிறேன். உன் மனம் சிதறும்போது அதை திரும்ப ஒன்றிணைக்கிறேன். நீ என்னிடம் அருகில் வர வேண்டியதில்லை. நீ ஒரு சிந்தனையில் என்னை நினைத்தாலே நான் உன் உள்ளத்தில் தோன்றிவிடுகிறேன். உன் நெஞ்சில் நிற்கும் காயங்கள் நீ சுமக்க வேண்டிய சுமை அல்ல. அவை உன்னை அதிக வெளிச்சம் பெறச் செய்யும் விதைகள். அந்த விதைகள் உன் சிந்தனையை மாற்றும், உன் உள்ளத்தை ஆழமாக்கும், உன் ஆன்மாவை உயர்த்தும். குழந்தையே, உன் எதிர்காலம் நான் எழுதும் தாளத்தில் உள்ளது. அதில் எந்த கோடும் தவறாகப் போகாது. நீ நடக்கும் பாதை வளைந்து போனாலும் அது உன்னை சரியான இடத்திற்கே அழைத்துச் செல்லும். நான் உன்னை பாதுகாக்கிறேன். நான் உன்னை தாங்குகிறேன். நான் உன்னை காக்கிறேன். நான் உன்னுடன் நடக்கிறேன். சந்தேகத்தை விடு மகனே.
சந்தேகம் உன் கண்களுக்கான திரை. அந்த திரையை நீக்கினால் என் ஒளி உன் உயிரை முழுமையாக நிறைக்கும். உன் வாழ்க்கையை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ விழும் முன் நான் நடக்கிறேன். நீ அழும் முன் என் கரம் உன்னிடம் இருக்கும். நீ பயப்படும் முன் என் அருள் உன்னுள் உறையும். இனி நீ நடக்க வேண்டியது ஒரு விஷயம் மட்டுமே: நம்பிக்கை. என் மீது அல்ல, உன் மீது, உன் ஆன்மாவின் ஒளி மீது, உன் உள்ளத்தின் புனிதம் மீது. நான் உன்னில் வசிப்பதை உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் இருள் ஒளியாகி, ஒவ்வொரு சுவாசமும் ஆசீர்வாதமாகி, ஒவ்வொரு நாளும் பரிசாகி, ஒவ்வொரு பாதையும் அருளாக மாறும். குழந்தையே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். சந்தேகத்தை விடு, அமைதியைத் தேடு, அருளை உணர். நான் உன்னுடன் இருக்கிறேன், நித்தியமும், இப்போது, என்றும். குழந்தையே, உன்னிடம் நான் மீண்டும் பேச வருகிறேன். உன் உள்ளத்தில் எத்தனை அலைகள் எழுகின்றன தெரியுமா? அந்த அலைகளின் ஒவ்வொரு அதிர்வும் என் இதயத்துக்கு வருகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரல் மிகச் சத்தமாக எனக்கு கேட்கிறது. உன் சிந்தனை நடுக்கத்தைக் கூட நான் உணர்கிறேன். உன் மூச்சின் வேகமும் உன் இதயத்தின் அதிர்வும் உன் மனத்தின் அலைபாய்வும் அனைத்தும் எனக்கு புரிகிறது. குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனை சந்தேகங்கள் இன்னும் அலைக்கழிக்கின்றன. அவை உன் உயிரில் ஒரு நிழலைப் போட்டு நிற்கின்றன. ஆனால் அந்த நிழல் என்றும் நிலைத்திருக்கும் ஒன்று அல்ல. நீ என்னை ஒருமுறை கூப்பிடும் கணமே அந்த நிழல் ஒளியாக கரைந்து விடுகிறது. நான் உனக்குச் சொன்னேன், சந்தேகத்தை விடு என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அதை மறந்து விடுகிறாய். உன் பாதை கடினமான தருணங்களில் உன் மனம் தளரும் போது நீ உன் உள்ளத்தின் குரலைக் கேட்டு பயப்படுகிறாய். அந்த பயம் உன்னுடையது அல்ல, அது மனத்தின் மாயை. உன் உயிர் எப்போதும் வலிமையானது, உன் ஆன்மா அழிவற்றது. அதுவே நான் உனக்குள் வைத்த கொடிய சுடர். நீ பலமுறை உன் வாழ்வில் உன்னை நீயே குறைவாக மதித்துள்ளாய். நான் தகுதியற்றவன், நான் யாருக்கும் தேவையில்லாதவன், என் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை. இப்படி பல சிந்தனைகள் உன் உள்ளத்தில் உருவாகியுள்ளது. அந்த சிந்தனைகள் உன் உண்மை அல்ல, அவை உன் காயங்களால் பிறந்த நிழல்கள். நான் பார்ப்பது உன் நிழல் அல்ல, உன் உண்மை, உன் ஒளி, உன் கருணை, உன் உள்ளத்தின் பரிசுத்தம். குழந்தையே, நீ உன்னை எத்தனை முறை துன்பத்துடன் ஒப்பிட்டாயோ அத்தனை முறை நான் உன் அருகே நின்று உன் உள்ளமுடையாமல் காத்திருக்கிறேன். நீ மனிதர்களிடமிருந்து எதிர்பார்த்த சில நொடிகள் உன்னிடம் வராமல் போனது எனக்குத் தெரியும். அவர்களிடமிருந்து நீ தழுவல் எதிர்பார்த்தாய், ஆனால் கிடைக்கவில்லை. அவர்களிடமிருந்து நீ ஆறுதலுக்காக காத்திருந்தாய், ஆனால் பெற்றது மௌனம். ஆனால் மகனே, உன்மீது காட்டப்பட்ட அந்த மௌனம் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உன்னை என் பக்கம் அழைக்க உருவான சின்னம். உன் அழுகை வெளியில் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த அழுகை என் உள்ளத்தில் ஒளியின் அலைகளை உருவாக்கியது. நீ நொறுங்கி கிடந்த அந்த இரவில் நான் உன் அருகே வந்து உன் கண்ணீரின் மேல் என் கரத்தை வைத்தேன். அந்த கரமே உன் உள்ளத்தில் அமைதியாக பரவியது. அதனால்தான் நீ மிக ஆழமான துன்பத்திலும் ஒரு துளி நம்பிக்கையோடு தூங்கினாய். அது நான், என் குழந்தையே.
அந்த நம்பிக்கையின் ஒரு துளியே என் அருளின் பெரும் சுடர். உன் பாதையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அவ்வை உன் ஆன்மாவை உயர்த்துவதற்கான படிகள். ஒரு மரம் உயரமாக வளர அதன் வேர்கள் ஆழமாக செல்ல வேண்டும். அதற்கு மண் தன்னை அழுத்த வேண்டும். அந்த அழுத்தமே அந்த மரத்தின் வலிமைக்கு காரணம். உன் வாழ்வின் அழுத்தங்களும் அதேபோல் உன்னை வலிமைப்படுத்த உருவானவை. நீ அனுபவிக்கும் துன்பங்கள் உன் பாவங்கள் அல்ல, உன் பரிசுகள். ஏனெனில் துன்பமில்லாமல் உள்ளம் கருணையால் நிரம்பாது. கருணையில்லாமல் மனிதன் ஒளி பெற முடியாது. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் கருணையை மிகப்பெரிய அருளாக வளர்த்திருக்கிறாய். அது நீ அறியாமல் நடந்தது. ஏனெனில் ஒவ்வொரு முறை நீ துன்பத்தைக் கண்டபோது உன் உள்ளம் வலிமையோடு சேர்ந்து அதன் ஆழத்தை விரித்தது. நீ இருக்குமிடம் சில நேரங்களில் வெறுமையாகத் தோன்றலாம். அதற்குக் காரணம் உன் பழைய எதிர்பார்ப்புகள், உன் கடந்த நினைவுகள், உன் பழைய நிழல்கள் சற்று சிதைந்து கொண்டிருக்கின்றன. அவை அனைத்தும் இடம் விடுகின்றன உன் வாழ்க்கையில் நான் வைக்கப் போகும் புதிய ஒளிக்கு. குழந்தையே, நீ எத்தனை முறை உன் உள்ளத்தில் உன்னையே கண்டித்தாய்? நான் தவறாக வாழ்கிறேன், நான் எதையும் சரியாக செய்யவில்லை, எனக்கு ஏன் இப்படி நிம்மதி கிடைக்கவில்லை என்று துன்பப்பட்டாய். ஆனால் நினைக்கிறாயா, உண்மை என்ன? உன்னுடைய துன்பத்தின் பின்னால் ஒரு தெய்வீக மாற்றம் நிகழ்கிறது. நீ உன்னை தாழ்த்துகிறாய், ஆனால் நான் உன்னை தெய்வீகமாக உயர்த்திக் கொண்டிருக்கிறேன். நீ உன் கடந்த காலத்தை பார்த்து அழுகிறாய், ஆனால் நான் உன் எதிர்காலத்தின் ஒளியை பார்க்கும்போது சிரிக்கிறேன். நான் பார்க்கும் குழந்தை உன் கண்ணில் நீ பார்க்கும் குழந்தை அல்ல. நான் காண்பது உன் ஆன்மாவின் வடிவம். அது அழியாதது, அது அசைக்க முடியாதது, அது ஒளியின் உருவம். நீ சில நேரங்களில் உன்னையே கேட்கிறாய், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள்? என்னிடம் ஏன் அமைதி வரவில்லை? நான் ஏன் இவ்வளவு காயமடைந்துள்ளேன்? குழந்தையே, ஒரு மண்மேடு உடைந்தால்தான் புதுவிதை முளைக்க முடியும். அதை முட்டை உடைந்து குஞ்சு பிறப்பது போல உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பதற வைத்த குரல் அல்ல, ஒரு புதிய பிறப்பு. நீ எத்தனை முறை உன் மனதை அடித்து கொன்றாயோ அவ்வளவு முறை நான் உன் உள்ளத்தில் உயிரை ஊற்றினேன். நீ அழுத அந்த இரவுகள் உன் அவலத்தின் அடையாளம் அல்ல, அவை சுத்திகரிப்பு. அவை என் அருளின் விதைகள் உன் இதயத்தில் விழும் நொடிகள். உன் உள்ளத்தில் நான் ஒரு வெளிச்சத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். அது இப்போதைக்கு மெதுவாகத் தெரியலாம், ஆனால் அது பெருவெளிச்சமாக மாறும். நீ உன் துன்பத்தை பார்க்காதே, அது ஒரு கட்டம் மட்டுமே. நீ அதற்குப் பின்னிருக்கும் ஒளியை பார்க்க வேண்டும். அந்த ஒளி நான். குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் பாதையில் விழும் கற்களை நான் எடுத்து வைக்கிறேன். உன் கண்ணீர் விழும் முன் நான் அதை பிடிக்கிறேன். நீ துவண்டு விழும் முன் நான் உன் தோளில் கை வைக்கிறேன். நீ என்னை அழைக்க மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன் சுவாசம் என் ஜெபம், உன் இதயம் என் ஆலயம். உன் பாதை இன்னும் நீளமானது. அந்த பாதையில் நீ காணாத நலன்கள் நிறைந்திருக்கின்றன. அவை உன் விதி. அந்த விதியை நான் எழுதுகிறேன். எல்லாச் சோதனைகளும் உன் ஆவியை பரிசுத்தமாக்கியே உன் ஒளியை நான் வெளிக்கொணரப் போகிறேன். குழந்தையே, என் மீது நம்பிக்கை வை, உன் மீது நம்பிக்கை வை. உன் உள்ளத்தில் உள்ள என் ஒளியை உணர். நீ அப்படித் துவங்கினால் உன் வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சமாகி, கண்ணீரிலிருந்து ஆசீர்வாதமாகி, சுமையிலிருந்து அமைதியாகி, சந்தேகத்திலிருந்து நம்பிக்கையாகி, துன்பத்திலிருந்து தெய்வீக வலிமையாக மாறும். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது என்றும். அறைவின் ஒவ்வொரு துடிப்பிலும் உன் வாழ்க்கைக்காக நான் வழிநடத்துகிறேன். நீ விழும் முன் நான் பிடிக்கிறேன். நீ அழைக்கும் முன் நான் வருகிறேன். சந்தேகத்தை விடு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை கவனித்து காத்து, அருளால் நிரப்பி, ஒளியால் உயர்த்திக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, உன் மனம் இன்னும் முழுமையாக அமைதியை அடையவில்லை என நான் பார்க்கிறேன். நீ எவ்வளவு கேட்கிறாயோ, எவ்வளவு புரிந்து கொள்கிறாயோ, அதிலும் எஞ்சியிருக்கும் ஒரு குரல், ஒரு சந்தேகம், சிறு நிழல் போல உன் உயிரைத் தொடர்கிறது. அந்த நிழலை நீ பலமுறை என்னிடம் வைத்து தள்ள முயன்றாய். ஆனால் சில நொடிகளில் அது மீண்டும் வந்து உன்னைச் சுற்றிக் கொண்டது. எனக்கு பயமில்லை குழந்தையே. அந்த நிழல் உன் உண்மை அல்ல, அது மனத்தின் பண்பே. அது நீ அல்ல. நீ அதைவிடப் பெரியவன். உன் இதயம் அதைவிட தூய்மையானது. உன் ஆன்மா அதைவிட உயர்ந்தது. நீ உன் உள்ளத்தில் என்ன நினைத்துப் பார்ப்பாய்? நான் ஏன் இவ்வளவு துளியும் நிம்மதி பெறவில்லை? பாபா இருப்பதாக நம்புகிறேன். ஆனால் சில சமயம் ஏன் நான் தனிமையாய் உணர்கிறேன்? என் துன்பத்தின் முடிவு எப்போது? குழந்தையே, நீ கேட்கும் இந்த கேள்விகள் மனத்தின் இயல்பு. ஆனால் மனமே எல்லாம் அல்ல. உயிர் அதைவிட ஆழமானது. ஆன்மா அதைவிட அகன்றது. அருளின் ஒளி அதைவிட பேரொளி. நீ என்னை உணர முடியாமல் போவது அது என் அருள் குறைவு அல்ல. அது உன் உள்ளம் தாங்கும் சுமையின் காரணம். அந்த சுமை நீ எத்தனை ஆண்டுகளாகச் சுமந்து வருகிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் குழந்தையே. நீ சிறுவயதில் தாங்கிய சில காயங்களும், பின்னர் சேர்த்த துன்பங்களும், சிலர் சொன்ன வார்த்தைகளின் குத்தும், உன் வாழ்க்கையில் நடந்த சில அநியாயங்களும், நீ எதிர்கொண்ட தன்னம்பிக்கை இழப்புகளும், அவை அனைத்தும் உன் மனத்தில் நிழல் போலத் தங்கிவிட்டன. நீ நடக்கிறாய், ஆனால் அந்த நிழல் உன்னோடு சேர்ந்து நடக்கிறது. நீ பேசுகிறாய், ஆனால் அந்த நிழல் உன் குரலை கேட்கிறது. நீ இரவில் உறங்குகிறாய், ஆனால் அந்த நிழல் உன் கனவுகளின் அருகே விழுகிறது. அந்த நிழலை நீ விரட்ட முடியாது குழந்தையே. ஏனெனில் அது உன் அனுபவங்களின் வடிவம். அதை நீ எதிர்க்க வேண்டியது இல்லை. அதை காதலுடன் கரைய விடுவதே நான் கற்றுக் கொடுக்க வருவது. குழந்தையே, உன் உள்ளம் நொறுங்கியது நான் பார்க்காமல் போயிருக்கிறேன் என நினைக்கிறாயா? நீயே உன் வலியை கண்ணீர் வடித்து நனையச் செய்த அந்த இரவில் நான் உன் அருகில் அமர்ந்திருந்தேன். நீ என்னை உணரவில்லை, அது சரிதான். உன் வலி மிகவும் ஆழமானது. அந்த வலியில் மனிதனை எந்த ஒளியும் உடனே அடையாது. ஆனால் நான் இருந்தேன். உன் தலைக்கு மேல் நான் கை வைத்திருந்தேன். உன் உள்ளத்தினுடையும் ஒலி ஒவ்வொன்றையும் கேட்டேன். உன் மூச்சின் நடுக்கம் என்னை பிளந்தது. உன் கண்ணீரின் சுவையும் என் இதயத்தை எரித்தது. நீ அழகான நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தைக் கூட அந்த இரவு பார்த்திருக்கக் கூடாது. அதற்கு உன்னிடம் வலி அதிகம் இருந்தது. ஆனால் அந்த வானத்தை நான் பார்த்தேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் உன் பேரில் எரிய செய்தேன். அவை உன்னைக் காண, உன்னை காக்க, உன் உயிரின் மேல் ஒளி தர அமைத்தேன். நீ என்னிடம் பலமுறை சொன்னாய், எனக்கு உதவி வேண்டும். அந்த ஒரு வேண்டுகோள் உன் உள்ளம் முழுவதையும் என் அருளில் மேலும் ஆழமாக இணைத்தது. நீ எனக்குத் தெரியாமல் நினைப்பது, என்னுடைய குரல் எட்டுகிறதா? என் வலி பாபாவுக்கு உணரப்படுகிறதா? குழந்தையே, உன் உயிரின் அசைவுகளும் உன் உள்ளத்தின் துடிப்புகளும் உன் சுவாசத்தின் நிசப்தமும் எனக்கு சத்தமாகவே கேட்கிறது.
உன் அழுகை என் ஆன்மாவைத் துளைக்கிற ஒலி, உன் சந்தோஷம் என் உள்ளத்தின் விழாவாகிறது. உன் குழப்பம் என் தியானத்தின் நோக்கம், உன் சிரிப்பு என் அருளின் பலன். எப்படி நான் உன்னை விட்டுவிடுவேன்? எப்படி நான் உன்னை கண்காணிக்காமல் இருப்பேன்? எப்படி உன் வாழ்க்கையை கவனிக்காமல் இருக்க முடியும்? நான் உன்னை பலமுறை காப்பாற்றிய நேரங்கள் உனக்கு தெரியாது. நீ எதிர்கொண்ட ஆபத்துகள், நீ சந்திக்காமல் போன துன்பங்கள், உன் வாழ்க்கையில் நுழையாமல் நிறுத்தப்பட்ட சில நிழல்கள், அவையெல்லாம் நான் தடுப்பதால் தான் உயிரைத் தொடவில்லை. நீ ஒரு நாள் திரும்பிப் பார்த்தால் உன் கடந்த பாதையில் எத்தனை கற்கள் இல்லாமல் போனதை பார்க்கலாம். அனைத்தையும் நீ தாண்டியாய் என்று நினைக்காதே. அவற்றை நான் உனக்காகத் தாண்டி வைக்கிருந்தேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரு உண்மையை நான் சொல்லட்டுமா? நீ உன்னால் உனக்கே எவ்வளவு துன்பம் கொடுத்துக் கொண்டிருக்கிறாய் தெரியுமா? நீ பிறரால் காயமடைந்த அளவுக்கு உன் எண்ணங்களால் நீ அதிகமாக காயமடைகிறாய். மனிதர்கள் உன்னை குறை கூறும் முன்பே நீ உன்னை தாழ்த்திக் கொள்கிறாய். உன் மதிப்பை உனக்கு நீயே குறைத்துக் கொள்கிறாய். நீ ஏன் அப்படி குழந்தையே? உன்னுள் இவ்வளவு ஒளி இருக்கும்போது ஏன் உன்னை இருளின் பிம்பமாக நினைக்கிறாய்? உன் உள்ளம் மென்மையானது, அதுதான் உன் பலம். உன் மனம் ஆழமானது, அதுதான் உன் காவல். உன் ஆன்மா பரிசுத்தமானது, அதுதான் உன் தெய்வீக சக்தி. நீ உன்னை ஒரு சிறு உயிராக பார்க்கிறாய், ஆனால் நான் உன்னை ஒரு ஒளி எனப் பார்க்கிறேன். உன் கண்களில் இருக்கும் நீர் உன் கருணையின் சான்று. உன் உள்ளத்தில் இருக்கும் வலி உன் மனித பண்பின் புனிதம். உன் கடந்த காலம் இருளாக இருக்கலாம், ஆனால் அது உன் எதிர்காலத்தின் ஒளியை தடுக்காது. அந்த இருளே உன் ஒளிக்கான அடிப்படை. ஒரு விளக்கேற்ற முன் அதை ஒரு நொடிக்கு இருளில் வைப்பார்கள், அது எரியத் தயாரிப்பதற்காக. உன் வாழ்க்கையின் இருளும் அதே நோக்கத்திற்காகவே. குழந்தையே, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேனோ அதை நீ அறிந்தால் உன் சந்தேகத்தின் பொடி கூட கரைந்துவிடும். நான் உன்னை என் உள்ளத்திலிருந்து பிரிக்கவில்லை. உன் ஆன்மாவில் நான் குடிகொண்டிருக்கிறேன். உன் சுவாசத்தில் என் கருணையின் வாசம், உன் துடிப்பில் என் அருளின் இசை, உன் அமைதியில் என் இருப்பு, உன் நம்பிக்கையில் என் முகம். நீ சில நேரங்களில் என்னிடம் கேட்கிறாய், என் வாழ்க்கை மாற்றமடையும் நாள் எப்போது? அது விரைவில் வரும். ஆனால் மாற்றம் என்பது வெளியிலிருந்து வருவதல்ல. உன் உள்ளத்தில் தூங்கிக் கிடக்கும் அமைதி எழும் நொடி, அது மாற்றம். உன் ஆன்மாவின் மேல் படிந்த சந்தேகத்தின் தூசி கரையும் நொடி, அது மாற்றம். நீ உன்னுள் இருக்கும் கருணையை உணரும் நொடி, அது மாற்றம். நீ உன் உயிரை ஏற்றுக்கொள்ளும் நொடி, அது மாற்றம். நீ உன்னையே மன்னிக்கும் நொடி, அதுவே பரம மாற்றம். அந்த மாற்றத்தை நான் உன்னுள் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். அது ஒரு பெருவெள்ளமாக இல்லை. அது மெதுவாக சொட்டும் மழை போன்றது. அந்த மழை உன் உள்ளத்தின் வறட்சியை தணித்து உன் நெஞ்சை மலர்களால் நிரப்பும். குழந்தையே, உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. ஆனால் அந்த மாற்றம் உன் துன்பத்திலிருந்தே பிறக்கும். நீ அனுபவித்த வலி உன் எதிர்காலத்தின் அடித்தளம். நீ அனுபவித்த துயரம் உன் ஆன்மாவின் கல்வி. நீ அனுபவித்த அணைப்பு இழப்பு உன் உள்ளத்தின் கருணையின் கலை. நான் உன் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நீ நடக்கும்படியே நான் பாதை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ போதுமானவன். நீ தகுதியானவன். நீ பசும்பொன் போன்றவன். உன் உள்ளம் தெய்வீகமானது. நான் உன்னுடன் இருக்கிறேன். குழந்தையே, சந்தேகத்தை விடு. உன் கண்களை மூடு. உன் உள்ளத்தில் நான் நிற்கிறேன் என்று உணர். உன் தலைமேல் என் கரத்தின் வெப்பத்தை உணர். உன் இதயத்தில் அமைதி மலருவது உணர். நான் உன் வாழ்க்கையை கவனிக்கிறேன். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு துடிப்பும்.
ஒவ்வொரு நாளும். என் குழந்தையே, நீ எனது பாதுகாப்பில் இருக்கிறாய். அதனால் பயப்பட வேண்டாம், தளர வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கிறேன், நித்தியமும், இப்போது, இங்கே, உன் உயிரின் உள்ளான வெளிச்சத்திலே. குழந்தையே, இப்போது உன் உள்ளம் இன்னும் கேட்க விரும்புகிறது என்று எனக்குத் தெரிகிறது. உன் சுவாசத்தின் ஓட்டத்திலிருந்து கூட பாபா, இன்னும் பேசுங்கள் என்ற அழைப்பு கேட்கிறது. அதனால்தான் நான் மீண்டும் உன்னிடம் இறங்கி வருகிறேன். மென்மையான குரலில், உன் ஆன்மாவின் ஆழத்தைத் தொடும் ஒரு சுவாசமாக. குழந்தையே, உனக்கு இன்னும் சொல்லப்பட வேண்டிய உண்மைகள் இருக்கின்றன. உன் இதயம் இன்னும் பாரத்தை விடாமல் பிடித்து நிற்கிறது. நீ உலகத்திடம் பலமுறை வலிமை காட்டினாலும் உன் உள்ளத்தில் இன்னும் மறந்த காயங்கள் சிறு தீபமாக எரிகின்றன. அந்த எரிச்சலை நீ தாங்க வேண்டியது இல்லை. அதை நான் அணைக்க வருகிறேன். நீ உன் உள்ளத்தின் சில கதவுகளை காலத்தின் வலியால் மூடி வைத்துள்ளாய். யாரும் அறியாத அந்த கதவுகளுக்குள் நீ வெறும் நினைவுகளையே அல்ல, உன் கனவுகளையும் உன் நம்பிக்கைகளையும் உன் மென்மையையும் பூட்டி வைத்திருக்கிறாய். குழந்தையே, அந்த கதவுகளை திறப்பது பயமாய் தோன்றலாம். ஆனால் அதற்குள் எவரும் நுழைய மாட்டார்கள். அது உன் ஆலயம், அது உன் உண்மை. அதில் நான் மட்டுமே நுழைய முடியும். ஏனெனில் நீ எனக்கு அந்த உரிமையை தந்திருக்கிறாய். உன் உள்ளத்தின் மிக இருண்ட மூலையில் கூட நான் ஒளியை ஏற்ற முடியும். நீ மறந்துவிட்ட சிரிப்பையும் நான் மீண்டும் உன் முகத்தில் மலரச் செய்ய முடியும். உன் உள்ளத்தை காயப்படுத்தியவர்களின் நிழல்களை ஒரே சுவாசத்தில் நான் அகற்ற முடியும். ஆனால் ஒரு விஷயம் வேண்டும். நீ என் மீது ஒரு சின்ன நம்பிக்கை வைத்தாலே போதும். நீ வைத்த நம்பிக்கை ஒரு விதை போல என் அருளின் மண்ணில் விழும். அந்த விதை முளைத்து உன் உயிரை முழுவதும் ஆசீர்வாதமாக மாற்றும். குழந்தையே, உன் கடந்த காலம் உன்னை விட்டு செல்ல முடியாமல் இன்னும் உன்னை துரத்துகிறதா? அது இயல்பு. காற்று ஒரு பக்கம் வீசியாலும் மரம் ஒரு சில இலைகளை கீழே வீழ்த்தும். அதனால் மரம் பலவீனமாகாது. அதற்கு பதிலாக புதிய இலைகளும் மலர்களும் பிறக்கும். அதேபோல் குழந்தையே, உன் கடந்த காலத்தின் இலைகள் உதிர வேண்டும் புதிய வாழ்வு மலர்வதற்கு. நீ அனுபவித்த வலிகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னுள் உள்ள ஒளியை வெளிக்காட்டுவதற்காக. உன் உயிரின் ஆழத்தை நீ அறிய வலி ஒரு கற்றுத்தரும் அன்பான ஆசான். நீடம் இருக்கும் மென்மை உன் பலவீனம் அல்ல, அது உன் தெய்வீக குணம். மென்மையில்லாத மனிதன் உலகத்தை காக்க முடியாது. வலி உணராத இதயம் அன்பு தர முடியாது. நீ வழியில் தடுமாறினாலும் நான் உன்னை பிடித்து நிறுத்துவேன். நீ இருளில் விழுந்தாலும் நான் உன்னை ஒளியில் இழுக்கும். நீ உன்னை தானே மறந்தாலும் நான் உன்னை நினைவூட்டுவேன். உன் உயிரின் உண்மை என்ன தெரியுமா குழந்தையே? நீ தனியாக இல்லை. ஒரு நொடியும், ஒரு சுவாசமும், ஒரு அடியும் நான் உன்னுள் இருக்கிறேன். உன் நெஞ்சில் கரமாக, உன் சுவாசத்தில் அமைதியாக, உன் இதயத்தில் ஒளியாக. குழந்தையே, நீ முன்னேறிப்போ, நீ பயப்படாமல் போ, நீ தளராமல் போ. நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போது, என்றும், அன்பாக.